வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது செட்டிநாடு பருத்தி சேலைகள். 5.5 மீட்டர்ஸ், ப்ளவுஸ் கிடையாது. இதோட மேட்சிங் வரும். அவங்க எதுவும் செட்டாகவும் கொடுக்கல, சேலை மட்டும் வாங்கிக்கலாம். 660 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு 50 ரூபாய் ஷிப்பிங். இது இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க ரெண்டு சேலைகள் ஒரே அட்ரஸில் வாங்கினீங்கன்னா ரெண்டு சேலைக்கு 50 ரூபாய் தான் ஷிப்பிங் சார்ஜ். வேறு வேறு அட்ரஸில் வாங்கினீங்கன்னா தனித்தனியாக 50 50 ரூபாய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இவ்வளோ நாள் கொடுத்ததெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. நல்லாயிருக்கு. பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. சரி பார்டர் வந்துட்டு அந்த மேலே வர பார்டர், கீழே வந்துட்டு த்ரெட் பார்டரில் கொடுத்துருக்காங்க. நல்லா கலர் கான்ட்ராஸ்ட்டாக அழகாக இருக்குது. முந்தானை, முந்தி, பல்லு சேம் இதே மாதிரி தான் வரும். லைனில் கொடுத்துருவாங்க. ஒரு சில சேலைகளில் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும், ஒரு சில சேலைகளில் அப்படி சேம் கலரே வந்துடும். ஒரு அவங்களோட டிசைனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுறப்போ கேளுங்க. டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக சொல்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோன்னு உங்களுக்கு தெரியாது. நிறைய பேர் எங்கள் சேனலை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பெர்சனலைஸில் போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் டெய்லி அப்டேட் ஆகும். உங்கள் பொன்னான நேரத்தை ஒரு வினாடி எங்களுக்காக ஒதுக்கி ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்குது, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் டெய்லி அப்டேட் பண்ணுறோம். ரீசெலர்ஸ் இன்வைட் பண்ணுறோம், வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து பண்ணித்தரோம். உங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேளுங்க. இப்போ தான் எங்கள் சேனலை நீங்கள் புதுசாக வரீங்க, எங்கள் வீடியோவே இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா காட்டன் சாரீஸ் எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணணும், சேலைகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஓப்பன் வீடியோ எப்படி எடுக்கணும், online purchase, online scam alert இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். கொரியர் எப்போ உங்கள் வீட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி தம்ப்நெயிலோடு கொடுத்துருக்கோம். அந்த நீங்கள் தம்ப்நெயில் இருக்கிற அந்த வீடியோவில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் தெரிஞ்சுட்டு அப்புறமா கண்டிப்பாக நீங்கள் எங்ககிட்ட சாட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேலைகள் உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா மட்டும்தான் தெரியும் அது என்ன சேலைன்னு சொல்லிட்டு. அப்படியே ஃபோனில் பச்சை கலர் மஞ்சள் கலர் சொன்னால் கண்டிப்பாக தெரியாது. பண்ண தெரியாதவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இருக்கிறப்போ, நம்பிக்கையானவங்க கூட இருக்கிறப்போ வச்சு எடுத்து அனுப்புங்க. அப்படி நீங்கள் எப்போ தேவைப்படுதோ, அவங்க எப்போ அவங்க கூட இருக்காங்களோ ஒரு 1 ஹவர் முன்னாடி சொல்லிடுங்க. அவைலபிள் செக் பண்ணிவிட்டு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்காக தான் வீடியோ கொடுக்குறோம், கண்டிப்பாக பாருங்கள். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்க காரணம் அதுதான், ஃபோட்டோ கொடுக்கறதுக்கும் காரணம் அதுதான். ஃபோட்டோனா உங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஸ்டாப் பண்ணி பார்ப்பீங்க அப்படின்றதுக்காக தான் ஃபோட்டோ கொடுத்துட்ருக்கோம். நல்லா பிரைட்னஸ் வச்சு டிசைன் எப்படி இருக்குது, கலர் எப்படி இருக்குது, எல்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணி அப்புறமா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒரு 5 சேலை எடுத்துக்கோங்க. அதில் எது ரெண்டும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ஒரு சேலையை அனுப்புங்க. கண்டிப்பாக அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு சொல்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் ஜிபே பண்ணது கிடையாது, வாட்ஸ்அப்பே பண்ணது கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செஞ்சு தனியாக ட்ரை பண்ண வேணாம். உங்கள் கூட எப்போ ஆளுங்க இருக்காங்களோ அப்போ வச்சு அப்போ ட்ரை பண்ணுங்கள் ப்ளீஸ். அதே மாதிரி நம்பர் ஏதாவது நீங்கள் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, தனியாக தெரியாமல் ட்ரை பண்ணி நம்பரை மாற்றி போட்டு வேறு யாருக்காவது அவங்க அவைலபிள்னு சொல்லி நீங்கள் பணத்தை போட்டுட்டிங்கன்னா அந்த பணம் எப்படி அவங்க திருப்பி தருவாங்க நமக்கு தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறோம். சேலை மேலே இருக்கிற ஆர்வத்தில் தயவு செஞ்சு நம்ம தனியாக ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணாதீங்க ப்ளீஸ். கண்டிப்பாக நீங்கள் ஹெல்ப்லெஸ் இல்லாமல் இருந்தீங்கன்னா ட்ரை பண்ண வேணாம். எப்போ உங்கள் ஹெல்ப்பு உங்கள் கூட இருக்காங்களோ அப்போ பண்ணுங்கள். இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணாங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் கொடுக்குற அட்ரஸ் பக்கத்தில் நியர்பை இருக்கிற கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்களுக்கு டெலிவரி பார்சல் டெலிவரி பண்ணுவாங்க. சப்போஸ் எங்கள் லோடு அதிகமாக இருந்ததுன்னா ஒன் டே லேட் ஆகும். பார்சல் வந்தோன்னே கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ, பார்சலை பிரித்து சேலையை வெளியில் எடுக்கிற ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக எடுக்கணும். ஏதாவது நீங்கள் டவுட் கேட்டிங்கன்னா அதை வச்சு தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறோம். நீங்கள் இப்போ செலக்ட் பண்ணுற சேலை அப்படியே வந்ததுன்னா வந்ததுக்கப்புறம் வேணான்னு சொன்னீங்கன்னா மாற்ற மாட்டோம், நோ எக்ஸ்சேஞ்ச். ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா இதில் எந்த ப்ராப்ளமே வராது. ஒருவேளை ஏதோ தவறு நடந்திருந்தால் நீங்கள் அந்த ஓப்பன் வீடியோ வச்சு தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். அதனால் கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்க தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்க பார்சலை எப்போ பிரிக்கிறீங்களோ, உங்கள் வீட்டில் எப்போ ஆள் இருக்காங்களோ அவங்கள வச்சு வீடியோ எடுக்கிறப்போ பார்சலை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பண்ணி எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா அந்த பார்சல் ஓப்பன் வீடியோ நீங்கள் காமிச்சிங்கன்னா தான் எங்களால் அதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். மேனுஃபேக்சரர் அப்போ தான் ஒத்துப்பாங்க. திருப்பி அனுப்புறதுக்கு செலவு நாங்கள்.